வயிற்றுல 3 மணி நேரம் உணவு தங்கும் போது பாலும் தங்கி தானும் கெட்டு கூட கதை கெடுக்குது. அதில் உடம்புல ஸ்கின் டிசார்டர்லாம் வருது. எங்கள் அப்பா வயசான காலத்தில் எப்படி சாப்பிட்டு இருந்தாருன்னு ஞாபகத்தில் இருந்துச்சு. வெங்கல கும்பாவில் சோறு போட்டு அதில் பாலை ஊற்றி சீனி போட்டு சாப்பிடுவார். கடைசி காலத்தில் உடம்புலாம் அது நிறைய கட்டி கட்டியாக வந்து எந்த மருத்துவம் பண்ணியும் அவரை ஒன்றுமே பண்ண முடியாது. கடைசியில் சாவை விட்டுட்டோம். அதுலேருந்து 93லேருந்து நான் பால் சாப்பிட்றதை நிறுத்திட்டேன். எல்லாத்துக்கும் இது சொல்லிகிட்டே வரேன், பால் நம்ம உணவு இல்லை, பால் நம்ம உணவு இல்லை. இப்போ உலகம் முழுவதும் பேசிக்கிறாங்க பால் மனித உணவு இல்லைன்னு. அது கன்றுகளுக்கும் குழந்தைகளுக்கும் உரியது. அதுக்குன்னு தான் அது இயற்கையில் படைக்கும். அந்த இயற்கையிலேருந்து விலகி வரும்போதெல்லாம் பெரிய பெரிய தப்புகள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். சரி, சில பேர் கேட்குறாங்க, இந்த தயிர் மோரெல்லாம் எப்படி? அதான் வெளியிலேயே செரிச்சிச்சு. நீங்கள் எப்போ உரமோர் ஊற்றுறீங்களோ இங்கே வெளியிலேயே செரிச்சிச்சு, சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பண்ணுது, ஒரு ஸ்வீடன்காரன் கோடாக போட்டு ஒரு படம் போட்டான். என்ன, பசுமாடு. அந்த அவங்க நாட்டு பசுமாடெல்லாம் பார்த்தா மடி பெருசாக தொங்கி 4 காம்பும் பெருசு பெருசாக தொங்கும். அப்போ இவர் என்ன பண்ணாரு, இந்த கோட்டு டை பேண்ட்டு பூட்ஸு அந்த மாட்டுக்கிட்ட மண்டி போட்டு ஒரு காம்பட்டு வாயில் வச்சிருக்காரு. அதான் படம். மேலே எழுதுறான், மனுஷ ஜென்மம் ஒன்று தான், மாட்டாங்காயில பால் குடிக்குதுன்னு. இன்னொருத்தன் கோணத்தில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியுது. அதை தான் இவ்வளவு நாளாக நம்ம யோசிக்காம இருந்திருக்கிறோமேன்னு தெரியுது. அப்புறம் இன்னொரு படம் போடுறான், இதே மாதிரி மாடு படம் போடுறான், அந்த மடியை போட்டு அதில் காம்பெல்லாம் போடுறான். இவன் மாதிரியே இவன் பையனுக்கும் ட்ரெஸ் பண்ணியிருக்கான். கீழே பேண்ட்டு, இந்த கோட்டு, டை, சட்டை, தலை தொப்பி எல்லாம். இவன் ஒரு காம்பை எடுத்து வாயில வச்சிருக்கிறான், அவன் ஒரு காம்பை எடுத்து வாயில வச்சிருக்கிறான், அப்பன் ஒரு காம்பை வாயில வச்சிருக்கான், மகன் ஒரு காம்பை வாயில வச்சிருக்கான். மேலே எழுதிட்டான், மனுஷ ஜென்மம் ஒன்று தான், அப்பனும் பிள்ளையும் ஒரே தாயில பால் குடிக்கிறாங்க. யோசிக்கலாம், நிறைய பேர் யோசிக்கலாம். நம்ம இது மாதிரி யோசிக்கிறதுக்கு வந்து உலகத்தில் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஔவையார் பாட்டு என்ன சொல்லுதுன்னா, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் அங்கே பொசியுமா அப்படின்னு சொன்னான். நெல்லுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக வாய்க்காலில் தண்ணியை விடுறாரு விவசாயி. அது ரெண்டு கரையிலையும் புல்லு வளருது. அந்த புல்லை பசுமாடு சாப்பிடுது, அந்த பசுமாடு பால் கொடுத்தது, அதான் நாங்கெல்லாம் குடித்தோம்.
ஆனால் இன்னைக்கு என்ன நடக்கலை அப்படின்னா, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடலை, நேரே பைப்பை கொண்டு போய் நேரே சொட்டை விட்டுவிட்டோம். அந்த பயிரிட்டே சொட்டை விட்டோம். ட்ரிப் இரிகேஷன்னா ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன்னா வாய்க்கால் வழி ஓடலைங்கிறதுனால புல் இல்லை, புல் இல்லைங்கிறதுனால பசு இல்லை, பசு இல்லைங்கிறதுனால பால் இல்லை, பால் இல்லாதனால இந்தியாவில் 5 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளில் 43% குழந்தைகள் வளர்ச்சி குன்றி போய் சோக நோயில் பாதிக்கப்பட்டு கை காலெல்லாம் சூம்பி போய் இருக்கு. அதை பார்த்து பிரதம மந்திரி சொல்லியிருக்கிறாரு, it is a national shame சொல்லுவார், தேசிய அவமானம். நல்லா யோசிச்சு பாருங்க, என்னைக்கு ஒரு நாள் தேசிய அவமானம் சொல்லிட்டா சரியா போச்சாகும். குழந்தைகள்ல பாதி பேர் நரங்கி கிடக்குது அப்படின்னா வரப்போற சமுதாயம் எப்படி இருக்க போகுது? என்ன தப்பு பண்ணணும்? ஒன்றும் தப்பு பண்ணல, அந்த வைக்கலே இல்லாம பண்ணான், அவ்வளவுதான். அந்த உணவு சங்கிலியில சங்கிலியை போட்டு மாட்டை கட்டி போட்டு வச்சிருக்கிறோம். ஒரு கனி இப்படி விளையிடுச்சுன்னு வச்சுங்க, மாடை அங்கே நிற்குமா? அப்போ உணவு சங்கிலியில எல்லா கனியும் முக்கியம் தானே, லிங்க்ஸும். அந்த வைக்கலுங்கிறத இல்லாம பண்ணா பாருங்க அமெரிக்காக்காரன், அவன் ரசாயன உரம்லாம் வித்துருச்சு, பெட்ரோல் வித்துருச்சு, டீசல் வித்துருச்சு, மிஷின் வித்துருச்சு, விதை வித்துருச்சு, பெஸ்டிசைடு வித்துருச்சு. இங்கே வந்து சிக்கலில் வந்து மாட்டிட்டோம். எங்கே பார்த்தாலும் விஷத்தையே சாப்பிட்டு இருக்கிறோம். நல்லா மால்டா போயிட்டே இருக்குது, ஆடு மாடுகள் கசாப்பு கடைக்கு போயிடுச்சு, எல்லா சீரழிவும் தேங்கி நிற்கிது. ஒன்றே ஒன்று தான் செஞ்சான். என்ன செஞ்சான்? வைக்கலை இல்லாமல் பண்ணி நெல்லை கொஞ்சம் அதிகமாக்கிட்டான். அந்த பச்சை பரிசுக்கு அப்பா ஒரு 5-6 பேர் உண்டு. அதில் ஒரு ஆள் பேர் எம்.எஸ். சாமிநாதன். அவர் இன்னமும் தமிழ்நாட்டில் இருக்கார். தமிழ்நாட்டில் நம்ம வச்சிருக்கோம் பாருங்க, அது ரொம்ப பெரிய காரியம். அவர் கட்டுரையில் எழுதுறாரு, விஞ்ஞானிகள் என்ன செஞ்சாங்கன்னா, முன்னாடி இந்த வைக்கோல் 700 கிராம் ஒரு நெல்லை ஊனிங்கன்னா அதுலேருந்து 10-12 கிளை வரும். அது 6 வாரம் வரும்போது, தோலை வாரம் வரும்போது அது 700 கிராம் இருக்கும், மேலே நெல் 300 கிராம் இருக்கும். விஞ்ஞானிகள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வைக்கலை வந்து 300 கிராம் ஆக்கி நெல்லை 800 கிராம் ஆக்கிட்டாங்க. முன்னாடியோட இப்போ நெல் கூட விளையுதானா, நெல் கூட விளையுது. ஆனால் டோட்டல் ஈல்டு சேம். வைக்கலை நல்லாக்கியிருக்காங்க. வைக்கலை நல்லாக்கினோடைய விளைவு என்னாச்சுன்னா, நெல் இருக்குல்ல, நெல்லேருந்து அரிசி வருது. ஆனால் வைக்கலை விற்கிற மாட்டோடைய பால்லேருந்து புரதம் வருது. எல்லா சத்துக்களும் பாலில் இருக்கு. அதனால் தரம் குறைந்த அரிசியை அதிகமாக்கி தரம் மிகுந்த பாலை இல்லாமல் பண்ணணும்.
ஆகையினால ஒட்டுமொத்த மனித வளர்ச்சியே பாதிக்கப்பட்டு ஒரு தேசமே அதோட எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கிற ஒரு நிலையை நம்ம உருவாக்குறது. எதுக்காக அவங்க செஞ்சாங்க? அந்த அமெரிக்க வியாபாரிகளுடைய லாபம் அவங்களுக்காக, அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து குறையாதபடி பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு அவங்க கடன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. கடன் நம்ம இன்னும் திருப்பி கட்டல, வட்டி கட்டுறதுக்கே கடன் வாங்கிட்டே இருப்போம் அமெரிக்காக்காரன்ட்ட. அதையெல்லாம் பார்க்கும்போது தான் மறுபடியும் அந்த இயற்கை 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 நோக்கி போகணும் அப்படின்னு வரோம். இப்போது அந்த இயற்கைனா என்ன? நீங்கள் நிறைய பகுதி பேர் டவுன்லேருந்து வந்திருப்பீங்களா கிராமத்துலேருந்து வந்திருப்பீங்களான்னு தெரியல.
கிராமம் தானா?
நிறைய பேர் கிராமத்துலேருந்து வந்திருப்பீங்க. ஒரு நாள் விடுகதை என்ன சொல்லுது? கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும். நிறைய நேரம் தரேன் உங்களுக்கு, யோசிச்சுக்கோங்க. ரெண்டு சத்தம் வருது பாருங்க கொடுத்ததுல. போதும். கடலை வேர்லையா காய்க்குது?
ஆமாம்.
இல்லையே. அந்த பேருந்துல உட்கார்ந்து இருக்கும்போது விற்கிற ஆளு வேர்க்கடலை வேர்க்கடலை வேர்க்கடலைன்னு கத்திக்கிட்டே வரான். ஒரு பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துருக்க ஒரு வேர்க்கடலை அவங்க வாப்பா அப்படின்னு கொடு, 2 ரூபாய்க்கு கொடு, 5 ரூபாய்க்கு கொடு. கடலை நம்ம நாட்டு பண்ணாப்புல தென் அமெரிக்காவிலேருந்து வந்தது, ஆப்பிரிக்கா போய் பிலிப்பைன் போய் மணிலா போய் மணிலாவிலேருந்து இங்கே வந்ததுனால மணிலா கோட்டைன்னு பேர் வந்து. ஆனால் அது நம்மளோட ரொம்ப ஒட்டிக்கிடுச்சு. அந்த எண்ணெய் இல்லாமல் சமையல் இல்லை. அதை வேக வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குது, வறுத்து சாப்பிட்டா நல்லா இருக்குது, முட்டாயா செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் எங்கே காய்க்குதுன்னு தெரியலையே நமக்கு. கடலை வேரில் காய்க்கல. அது என்ன பண்ணுது, பூ வந்த பிறகு பூவில் வந்து பூச்சியெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் மகரந்த சேர்க்கை நடக்குது, அது கருவுறுதல் நடக்குது. கருவுற்ற பிறகு இதெல்லாம் கொட்டிடுது. கொட்டிட்ட பிறகு அந்த சூளம் கம்பி மாதிரி நீண்டு மண்ணுக்குள்ளே போய் கடலையா மாறும். நிலக்கடலைன்னு சொன்னவங்க தான் ரைட்டு, வேர்க்கடலைன்னு சொன்னவங்க தான் மாற்றிக்கணும்.
அதான் கதை சொல்லுது, கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும். பூலேருந்து வர்றது காய் அழகு நம்ம தமிழ் சரிதானே? பூத்த பிறகு பூ கண்ணில் தெரியுது, காய் கண்ணில் தெரியல, நிலத்துக்குள்ள நடக்குது. அந்த கடலை செடியை பிடுங்குறாங்க. பிடுங்கும்போது வேர்ல உருண்டை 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 உருண்டையா இருக்குது. அதான் யூரியா. அமெரிக்காக்காரன் சாக்கில் கட்டி கொடுக்குறானே, கப்பலில் கொண்டு வந்து கொடுக்குறானே, அது அந்த மண்ணுக்குள்ளேயே இருக்கு. இது எதுக்கு கப்பலில் தூக்கிட்டு வந்தோம்? அப்போ யூரியாங்கிறது என்ன அப்படின்னா, யூரியாங்கிறது நைட்ரஜன்.
Nitrogen.
Nitrogen வந்து காத்தா இருக்குது, நம்ம மூக்கு வழியாக போயிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம மூக்கு வழியாக என்ன காத்தெல்லாம் போகுது? நம்ம மூக்கு வழியாக என்ன காத்தெல்லாம் போகுது? எவ்வளவு ஆக்சிஜன் இருக்கு மூக்கில் போகிற காத்துல?
21, 21, 21%.
21% இருக்கு ஆக்சிஜன், 21% இருக்கு. இங்க இங்க குவைத் இல்லையா?
19.5 to 23.5.
பட்டணங்கள் பொதுவாக பட்டணங்கள்ல வந்து ஆக்சிஜன் குறைவாக இருக்கு. மற்றபடி ரெண்டே காற்று தான் நிறையா இருக்கு.
Nitrogen 78%.
nitrogen 78% இருக்குது, 21% ஆக்சிஜன் இருக்கு, 1% மற்ற எல்லா காற்றும் இருக்கு. உள்ள போற ஆக்சிஜன் அங்க போய் எரியுது. மோட்டார் கார சுவிட்சை அப்படி சாவியை திருவுணதையும் டம்ம டம்ம டம்மாங்குது, பெட்ரோல் எரியுது. பெட்ரோல் எரியும் போது சக்தி பிறக்குது, வண்டி நகருது. பெட்ரோல் எரியறதுனால கறி வெளியில வருது.
Carbon
நாம் சாப்பிட்ட உணவு நமக்கு பெட்ரோல், அது எரியணும். எரியறதுக்காக ஆக்சிஜன் உள்ள போகுது. இந்த ஆக்சிஜன் போய் நம்ம உணவை எரிக்குது, சக்தி பிறக்குது நமக்கு. அதே நேரத்தில் எரியறதுனால கறி வெளியில வருது.
carbon dioxide.
அது வெளியில மூணு உற்பத்தின்னா சுடுது, நம்ம வெளில வர காற்று சுடுது. அப்போ உள்ள போகிற காற்றுல 21% ஆக்சிஜனும் 78% நைட்ரஜனும் இருக்கு. வெளியில வர காற்றுல 78% நைட்ரஜனும் 21% கரியும் வெளியில வருது. அப்படி வந்தாலும் மறுபடியும் அதே சமநிலையை அடைச்சிடுது. அதான் இயற்கை. மறுபடியும் அந்த 21% அந்த 78% வேறு. அப்போ பட்டணங்கள்ல வந்து ஆக்சிஜன் அவ்வளவு இல்லைன்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுதுன்னா, இயற்கை தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு மனிதன் தீங்கு செய்கிறான்.
மரங்கள்.
நம்ம செய்கிற வேலை வந்து இயற்கையால் தன்னை புதுப்பித்துக் கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்படுது.
இந்த டிப்பிங் பாயிண்ட்னு சொல்லிட்டு இருக்கான். டிப்பிங் பாயிண்ட்டுன்னா இப்போ கடலில் படகு போகுது, அது இப்படி இப்படி ஆடும், ஆனால் சமநிலைக்கு வந்துடும் மறுபடியும் மறுபடியும். ஆனால் ஒரு கடலுக்கு வரும்போது வர முடியாமல் வந்துடும். அதான் டிப்பிங் பாயிண்ட். அந்த டிப்பிங் பாயிண்ட் தாண்டி போயிட்டு இருக்குன்னு இன்னைக்கு உலகத்தில் விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருக்கான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, பூமி சூடாகிட்டே இருக்கு, பூமி சூடாகிட்டே இருக்கு, குளோபல் வார்மிங் அப்படின்னு. ஏன் பூமி சூடாகுது? நிறைய தொழிற்சாலைகள் புகையை வெளியே விட்டுக்கிட்டே இருக்கு, நிறைய வாகனங்கள் புகையை விட்டுக்கிட்டே இருக்கு, காடுகளை அழிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த காடுகள் தான் என்ன செய்யணும்? கரியை உள்ள வாங்கி அதை ஸ்டார்ச்சாக மாற்றணும். ஆனால் காடை அழிக்கிறாங்க. காடை அழிச்சிட்டு தானே ரோடு போகும், ரோடு அகலமாக இருக்கும். காடை அழிச்சிட்டு தானே தொழிற்சாலை கட்டணும். காடு அழிவு மூணாவது காரணம். நாலாவது காரணம், விவசாயத்தில் நைட்ரஜன் உரங்களை பயன்படுத்துகிறோம்ல, அது நைட்ரஸ் ஆக்சைடை உண்டு பண்ணி அது ஆகாயத்தை சூடாக்கிட்டு இருக்கு. அதனால விவசாயத்தின் மூலம் ஆகாயம் சூடாவது மட்டும் 35%. ஆகாயம் சூடாவதில் குளோபல் வார்மிங்கில் அக்ரிகல்ச்சரோட கான்ட்ரிபியூஷன் 35%. எதுக்கு? மண்ணில் பாக்டீரியா செடியில் சேர்த்து வைக்கிட்டு பாருங்க, அதை நான் உற்பத்தி பண்ணேன்னு ஃபேக்ட்ரி கட்டி தூக்கிட்டு அலையிறோம் பாருங்க, அதனால 35%. அப்போ நம்ம எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கிறது எதில் நிற்கிது அப்படின்னு சொன்னால், அந்த வெளியில் இருக்கிற பொருள்களை வாங்கி விவசாயம் பண்ண ஆரம்பிச்ச பாருங்க, அதில் வந்தது. இது யார் கற்றுக் கொடுத்தா? அமெரிக்காக்காரர் கற்றுக் கொடுத்தாரு. இந்தியாக்காரர் என்ன செய்கிறாரு? விட மாட்டேங்கிறார், பிடிச்சிக்கிறாரு. இந்த சின்ன விஷயத்த நிறைய மக்களுக்கு கொண்டு செல்ல முடியல. ரொம்ப புத்திசாலியாக கூட விவசாயியோட சொல்றாரு, எங்கப்பா இயற்கை விவசாயம் தான் பண்ணியிருந்தாரு, அப்போ நிலமெல்லாம் நல்லா இருந்தது, இப்போ நிலம் கெட்டு போச்சே, இப்போ எப்படி இயற்கை விவசாயம் பண்ண முடியுங்கிறார். கெட்டு போய் தெரியுது இப்போ அவருக்கு, வேற வழி இல்லாமல் வாதம் பண்ணும்போது ஒத்துக்கிறாரு, எங்கப்பா நிலத்தை நல்லா வச்சிருந்தாரு, நாங்கள் தான் கெட்டுட்டோம் விவசாயத்தை, நிலத்தை கெட்டு போன நிலத்துல எப்படி விவசாயம் பண்ணுறது அப்படின்னு. கெட்டு போன நிலத்தை மறுபடியும் மாற்ற வேண்டியதானே. அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, விவசாயங்கிறது என்ன? அந்த ஐசக் நியூட்டனை பற்றி கூட நிறையா தெரியும்ல.
தெரியும்.
என்ன சொன்னார் ஐசக் நியூட்டன்?
கிராவிடேஷன், புவியீர்ப்பு சக்தி.
என்ன புவியீர்ப்பு சக்தினா என்ன?
புவியீர்ப்பு சக்தினால தான் மேலே போகிறதெல்லாம் கீழே வரும்.
உருண்டையான பூமியில மேலே ஏது கீழே ஏது?
கிரவுண்ட்லேருந்து ஆகாயம் தானே. கிரவுண்ட்லேருந்து ஆகாயம் தான்.
கிரவுண்ட்லேருந்து ஆகாயம்.
கிரவுண்ட்லேருந்து ஆகாயம் தானே நமக்கு. நம்ம நிற்கிற இடத்துக்கு மேலேருந்தே நமக்கு வந்து வான்வெளி தானே.
அப்போ பூமி உருண்டையாக இருக்க பூமியில் எங்கே இருக்கு?
இல்லை இல்லை, அது பெரிய பரப்புங்கிறனால நமக்கு அது அப்படி தெரியாதுல்ல.
ஒன்றும் இல்லை, நம்ம எதையோ திரும்ப திரும்ப சொல்லணும், அப்புறம் அதை பற்றி யோசிக்கிறதை நிறுத்திட்டோம். பூமியானது எல்லா பொருள்களையும் தன் மையத்தை நோக்கி இழுத்துக் கொள்கிறது.
ஆமாம், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்.
சரியாச்சா? இந்த மேல்கள் சொல்லி இருக்குன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆயிடுது அப்படின்னா, பூமி உருண்டகல்ல மறந்துடும். இந்த ரஷ்யாக்காரன் கேட்டான், பூமி பந்து ஆகாயத்துல மிதக்கிறது தானே, பூமி பந்து ஆகாயத்துல மிதக்குதுன்னா 78% நைட்ரஜன் இருக்குங்கிறீங்கல்ல காத்துல, அப்ப நைட்ரஜன் கடல்ல தானே பூமி மிதக்குது. பூமியே நைட்ரஜன் கடல்ல மிதக்கும் போது அப்புறம் நைட்ரஜன் எதுக்கு சாக்கடை வாங்கிட்டு வந்து வைப்பீங்க? இவ்வளவு மூலத்தனமா 64 வருஷம் சுதந்திர இந்தியாவில் இருக்கலாமா? நம்ம கோபமாக வரணும். இவ்வளவு நாளாக நம்மளை முட்டாளா வச்சிருந்துருக்காங்கன்னு கேட்கறவங்களுக்கு கோபமாக வரணும். பூமி நைட்ரஜன் கடலில் மிதக்கிறது. என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, நம்ம இந்த தட்டையான பூமியில வண்டியை விட்டுட்டு போறோம் 125 கிலோமீட்டர் வேகத்துல. அது பூமி உருண்டைன்னு எப்படி யோசிக்க முடியும்? யோசிக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப காலம் திருநெல்வேலி மாவட்டத்தில் வேலை பார்த்துட்டு தஞ்சாவூர் பார்க்கும்போது பழைய வகுப்பு நண்பர் கிடச்சிட்டார். அப்படியே நடு ரோட்டில் கட்டி பிடிச்சி எங்கேயா போனால் காணாமல் போயிட்டேன் அப்படின்னாரு. இல்லை திருநெல்வேலியில் இருக்கிறேன்னு. என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டார். முரசாரா கல்வி நடத்துகிறேன்னு. அப்படின்னா அப்படின்னாரு. வாத்தியாருக்கே தெரியலன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நீங்கள் வந்து படிச்சு விட்டு பாடம் நடத்துறீங்கன்னா படிக்காமல் பாடம் நடத்துவேன்னா அது எப்படி அப்படின்னாரு. நீங்கள் வந்து சொல்லிக் கொடுத்துட்டு கேள்வி கேட்கீங்க, நான் சொல்லிக் கொடுக்காம கேள்வி கேட்பேன் அப்படின்னு. அது எப்படி அப்படின்னாரு. இப்போ கேட்கட்டா அப்படின்னு. கேளுங்க அப்படின்னாரு. பூமி உருண்டையா இருக்கா தட்டையா இருக்கான்னு கேட்டான். இது தெரியாதா உருண்டையா தான் இருக்குன்னு சொன்னார். பிஏ முடிச்சுட்டு இஎஸ்எல்சிக்கு 8ஆம் கிளாஸுக்கு ஹெட்மாஸ்டராக இருக்காரு. இப்போ பூமி சுத்துதா சூரியன் சுத்துதான்னு கேட்டேன். அது தெரியா பூமி தான் சுத்துதுன்னாரு. எந்த திசையிலேருந்து எந்த திசையை நோக்கி சுத்துதுன்னு கேட்டேன். வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் கடையில் 2 சர்பத்தை ஆர்டர் பண்ணேன். பெரிய கிளாஸ், 2 பேரும் குடிச்சு முடித்தோம். காசு கொடுத்தார். இப்போ கேட்குறாரு ஹெட்மாஸ்டர் கேட்குறாரு, இந்த கேள்விக்கு பதில் தெரியலன்னா தொண்டையில சோறு இறங்காதான்னு கேட்குறாரு.
எனக்கு இது ரொம்ப முக்கியமான கேள்வியாகப்பட்டது. ஏன்னா நானும் பள்ளிக்கூடத்தில் இதை படிக்கல, வெளியில படித்த புத்தகத்தில் தான் பார்த்தேன். அடடா இப்படியா இருக்குது விவகாரம்னு தெரிஞ்சது. நம்ம ரயிலில் திருச்சியிலேருந்து சென்னைக்கு வரோம். தெற்கேருந்து ரயில் வந்து வடக்க போகுது. பக்கத்துல இருக்கிற விளக்கு கம்பமெல்லாம் வடக்கேருந்து கிழக்க தெற்க போகுது. தலை ஆட்டுங்க பாருங்க, எங்கே போச்சு?
அது அப்படியே தான் இருக்கும்.
அது இருந்த இடத்துலயே இருக்குது. கீழே காங்கிரீட் போட்டுக்கா, மேலே கம்பி வச்சு கட்டியிருக்கலாம். போவது போல் தோன்றுகிறது. சரிதானா? ஆனா ரயில் வந்து போயிடுச்சு. இயங்காத பொருள் எந்த திசை நோக்கி போவது போல் தோன்றுகிறதோ அதுக்கு எதிர்த்த திசையில் இயங்குகின்ற பொருள் போகிறது. சொல்லிட்டான். அப்போ சூரியன் வந்து இயங்காத பொருள், அது கிழக்கிலிருந்து மேற்கே போவது போல் தோன்றுகிறது. அப்படியானால் பூமி மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சுழல்கிறது.
மேற்குல இருந்து வலமிருந்து இடமா.
இது தெரியும் போது நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னா, இந்த வள்ளுவன் சொன்னதே தெரியுது, முகத்திலிருந்து புண்ணுடையர் கல்லாதவர். இது நம்ம கண்ணேங்கிறோம், கொஞ்சம் மாசரு பொண்ணு கண்ணு, அந்த கண்ணுன்னு கொஞ்சம் பிரயோஜனம் இல்லை, இது புண்ணுங்கிறான். இது இருந்தாலும் பார்க்கறத நம்பி பிரயோஜனம் இல்லை. இதுக்கு மேலே கொஞ்சம் யோசிக்கிறோம். அங்கதான் மனுஷன், அங்கதான் அந்த ஆறாவது அறிவு, அங்கதான் வேலை செய்யுது. அப்போ காற்றுல இருக்கிற அந்த நைட்ரஜனை இந்த செடி வந்து எடுத்து என்ன செய்யுது? அந்த நைட்ரஜனை எடுத்து இலை பச்சையாக மாறுது. இந்த பச்சை இலை சமையல் அறையாக இருக்கு. இலையில சமையல் நடக்குது.
ஸ்டார்ச்.
இங்கே சக்தி பரிமாற்றம் நடக்குது. அந்த ஐசக் நியூட்டன் என்ன சொன்னான்? Energy can neither be destroyed nor be created, it can be altered.
Created.
ஆற்றல் என்பது அழிக்கப்படுவதும் இல்லை, ஆக்கப்படுவதும் இல்லை, உருமாற்றம் அடைகிறது. அப்போ சூரியன்லேருந்து புறப்படும் போது அது ஹீட் எனர்ஜி, வர்ற வழியில் அது லைட் எனர்ஜி. நம்ம தலையை தொட்டால் ஹீட் எனர்ஜி, ஆனால் இலையை தொட்டால் குளுக்கோஸ் எனர்ஜி. அங்கே தான் அந்த செடி கொடிகளுக்கும் நமக்கு வித்தியாசம்.
ஸ்டார்ச்.
செடி கொடிகள் எல்லாம் சமயக்காரங்களாக இருக்காங்க, நம்மளாம் சாப்பிட்றவங்களா இருக்கோம். All plants are producers, all animals are consumers.
அப்போ இலை வந்து சமைச்சிட்டு வேருக்கு சாப்பாடு கொடுக்குது. வேர் வந்து சமையல் அறைக்கு தண்ணி சப்ளை பண்ணுது. மேலே காற்றுலேருந்து கறியை எடுத்துக்குது. அதுதான் நம்ம மசாலா சாமான்கள் மாதிரி எனர்ஜி இன்னொன்னா மாறும். அப்போ இது சக்தி சுழற்சியாக பார்க்கணும். ஆனால் அந்த அமெரிக்காக்காரன்னு சொன்னால், இங்கே இருக்கிற அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரும் பேசினாங்க இந்தியாவில், செடிக்கு சாப்பாடு கொடுக்கணும், செடிக்கு சாப்பாடு கொடுக்கணும். நீ எப்படி சாப்பாடு கொடுப்ப? சமைக்கிறவங்க சாப்பாடு கொடுப்பாங்களா, இல்லை சாப்பிட்றவங்க சமைக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்களா? அப்போ செடி கொடிகளுக்கு நீங்கள் எங்கே சாப்பாடு கொடுக்குறீங்க? சாப்பாடு கொடுக்கணுங்கிற பேரில் உப்பை இறக்குமதி பண்ணி மண்ணில் வச்சான் பாருங்க, மண் செத்து போச்சு. சரி, மண்ணில் இருக்கிற உயிரெல்லாம் செத்து போச்சு. இப்போ மண் வந்து ஜடமாக நிற்குது. மண்ணை நம்ம தாயாக பார்க்கல, மண்ணை நம்ம தெய்வமாக பார்க்கல. நம்முடைய பார்வையில் அந்த வித்தியாசத்தை கெடுத்தாங்க. இதுக்கு பேர் சயின்ஸுன்னு சொன்னாங்க. சயின்ஸே முழுமையானது இல்லை, சயின்ஸுன்னு சொன்னாங்க. சயின்ஸையும் நம்ம செயல்படுத்தலை. ஆகையினால நம்ம என்ன மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது. என்ன சந்தோஷம் வருதுன்னா, எந்த மண்ணை கொடுத்தாலும் மாற்றி விடலாம், இங்கே இருக்கிற மண்ணையும் மாற்றிடலாம். நீ தொட்டிலாம் வச்சு மண்ணு போட்டு செடி வச்சிருக்கீங்க எல்லா இடத்துலையும், எங்கெல்லாம் பெருமை வச்சிருக்கீங்க, மாற்ற முடியும் தானே? மாற்ற முடியும், எல்லாத்தையும் மாற்ற முடியும். இப்போ மாற்றத்துக்கு என்ன வேணும்னா நம்ம இயற்கையை வந்து நெருங்கி நெருங்கி போகணும். ஒரு விடுகதை. அந்த பொண்ணு என்ன சொல்றா, சாயந்தரம் கைப்பிடிச்சு சாமத்தில் கருத்தரிச்சு விடியும் போது தாயையும் பிள்ளையும் பிரித்து விட்டாச்சு. இன்னொரு தடவை நீட்டமாக இருக்கு விடுகதை. சாயந்தரம் கைப்பிடிச்சு சாமத்தில் கருத்தரிச்சு விடியும் போது தாயையும் பிள்ளையும் பிரித்து விட்டாச்சு. ரொம்ப நேரம் யோசிச்சு பதில் கதையெல்லாம் போட்டு விடையை வாங்கினா ஆச்சரியமா இருந்துச்சு. சாயந்தரம் மாட்டு மடியில் கை பிடிச்சி பால் கறந்தாங்க. சரி, காய்ச்சி ஆற வச்சு மோர் பாத்திரத்தை கழுவி உள்ளே ஊற்றுனாங்க. நடுசாமத்தில் எல்லாம் தயிராகி போயிடுச்சு. காலையில் மற்ற உள்ளே விட்டு கடைஞ்சாங்கன்னா மோரையும் வெண்ணையும் பிரித்து விட்டாச்சு. ஆடாடா, 10 மாதத்துல நடக்கிறது ஒரு 10 மணி நேரத்தில் நடந்தது. சாயந்தரம் கை பிடிச்சி சாமத்தில் கருத்தரிச்சு விடியும் போது தாயும் புள்ளியும் பிரித்து விட்டாச்சு. ஆமாம், யார் இந்த பாலை வந்து மோராவும் வெண்ணையாவும் மாற்றினது அப்படின்னு கேட்டால் நாம தான். எங்கே நீங்கள் மாற்றினீங்க? நீங்கள் தான் ஊற்றிட்டு தூங்க போயிட்டீங்களா?
பாக்டீரியா.
சரி, சரி, கடவுளை மாற்றினாரு.
லாக்டோஸ்.
கண்ணால் தெரியாதெல்லாம் கடவுள் மாற்றினாரு, கடவுள் மாற்றினாரு, கடவுள் செய்தாரு. இல்லை, அந்த பாக்டீரியா மாற்றுது. அந்த மோர் பாத்திரத்தில் இருந்த பாக்டீரியா மாற்றுது. சோறு மிஞ்சின சோறில் தண்ணியை ஊற்றுனீங்க, காலையில் நீராகாரம் மணக்குது. அரிசி மாவையும் உளுந்து மாவையும் ஆட்டி மூடி வச்சிங்க, காலையில் இட்லி மாவு புளிக்குது. மாடு தோட்டத்தில் சாணி போட்டு போகுது, 4 நாளில் மண்ணாயிடுது, நிலமாயிடுது. எல்லாம் யார் செய்கிறா? நுண்ணுயிர் செய்யுது, பாக்டீரியா செய்யுது, கண்ணுக்கு தெரியாத செய்யுது. அப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்களை பெருக்கணும். நுண்ணுயிர்கள் தான் அழிச்சாங்க, இப்போ நுண்ணுயிர்களை பெருக்கணும். நுண்ணுயிர்களை பெருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? கழிவுகளை பூமியில் சேர்க்கணும். அப்போ மூணே மூணு தான். ஒன்று, agriculture is harvesting the solar energy. சூரிய ஆற்றலை நம்ம உணவாக மாற்றுறோம். ரெண்டாவது என்ன பண்ணுறோம்னா ரீசைக்கிளிங் தி வேஸ்ட். எதெல்லாம் கழிவாக வருதோ அதெல்லாம் மறுபடியும் கம்போஸ்டாக மாற்றி மண்ணு கூட சேர்க்குறோம். மூணாவது என்ன செய்கிறோம்? ஃபீடிங் தி பாக்டீரியா, நுண்ணுயிர்களுக்கு சாப்பாடு போடுறோம். இந்த மூணை மட்டும் ஒழுங்காக செஞ்சோம்னா எங்கேயா இருந்தாலும் எதையாக இருந்தாலும் உற்பத்தி பண்ணலாம். அப்படியானா இன்றைக்கி விவசாயி சாப்பிட வேண்டியதில்லை, நல்லா மாடாக இருக்க வேண்டியதில்லை, நம்ம வந்து என்னக்கா விஷத்தை சாப்பிட்டுக்க வேண்டியதில்லை. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பேசுகிறேன். இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான பகுதியை தொட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் 10 பேர் 15 பேராக ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா அந்த கேள்வியை அடிப்படையாக வச்சு மேலே தொடரலாம்.